தமிழ் மொழி வாழ்கவே! தமிழ் மொழி வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! தமிழ் இனம் வெல்கவே! ஒழிப்போம் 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 இந்தியை ஒழிப்போம்.
தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவி அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரைதான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
எங்களோட ஒத்துமை துரும்பு பிடிக்காத இரும்புடா, உன் கனவு எல்லாம் இங்க பலிக்காது. கெல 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 கிளம்புடா. நிக்கல் நிக்கல் சல்தே ரே, நிக்கல் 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 சல்தே ரே, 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 நிக்கல் நிக்கல். டேய் கிளம்பு கிளம்பு கிளம்புடா, வாடா, விடிஞ்சிருச்சு. ஆமா கிளம்புடா.
இந்தியை திணிக்காதே, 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 இந்தியை திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. தங்க தமிழ் இருக்க வேண்டாம், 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 மோடி அரசு.
ஒழிப்போம் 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 வளர்ப்போம் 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 ஒழிப்போம் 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 இந்தி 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 வளர்ப்போம் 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 ஒழிப்போம் ஒழிப்போம் தமிழ் தமிழ்.
இந்தியே ஒழிப்போம், இந்தியே ஒழிப்போம், தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம், இந்தியே ஒழிப்போம், இந்தியே ஒழிப்போம், ஒழிக! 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 தமிழை வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம், இந்தியே ஒழிப்போம்.